Nayanthara வுக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷமா குழந்தை இல்லாம இருக்கு. குழந்தை பிறக்கணுமேன்றதுக்காக Nayanthara வந்துட்டு ஒரு சாமியாரை போய் பாக்குறாங்க. Nayanthara வந்துட்டு அந்த சாமியார்கிட்ட எனக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷமா ஆகுது, எனக்கு குழந்தையே இல்லை, எனக்கு குழந்தை வரம் கொடுங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார்கிட்ட கேட்கும்போது அந்த சாமியார் நான் ஒரு பரிகாரம் சொல்றேன், அந்த பரிகாரத்தை செஞ்சேன்னா அடுத்த பதினாறு நாள்ல உனக்கு குழந்தை பிறந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara ட்ட அந்த சாமியார் சொன்னோன்னே அது என்ன மாதிரி பரிகாரமா இருந்தாலும் பரவாயில்ல, நான் பண்ற அந்த பரிகாரத்தை எனக்கு குழந்தை பிறந்தா போதும்னு சொல்லிட்டு Nayanthara வந்து அந்த பரிகாரத்தை செய்ய ஒத்துக்கிறாங்க. அது என்ன பரிகாரம்னு பாத்தீங்கன்னா ஒரு பணத்தோட மாமிசத்தை பதினாறு நாள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு சாப்பிடணும், அப்படி சாப்பிட்டா உனக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் Nayanthara ட்ட சொன்ன உடனே Nayanthara வும் அந்த பரிகாரத்தை செய்ய ஒத்துக்கிறாங்க. அந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்ச உடனே Nayanthara வுக்கு சொன்ன மாதிரியே குழந்தை பிறக்குது. ஆனா அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையால Nayanthara வுக்கு என்ன மாதிரிலாம் பிரச்சனை வந்துச்சு அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்தே பார்க்க ஆரம்பிப்போம் வாங்க. கதையோட ஸ்டார்டிங்ல நம்ம Nayanthara வும் ஆர்யாவும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆர்யா வந்துட்டு ஒரு ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. Nayanthara வந்துட்டு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க. Nayanthara வுக்கும் ஆர்யாவுக்கும் மேரேஜ் ஆகி அஞ்சு வருஷமா ஆகுது. அஞ்சு வருஷமா வந்துட்டு Nayanthara வுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை. குழந்தை பாக்கியம் இல்லை, இதுதான் ஆர்யாவுக்கும் Nayanthara வுக்கும் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே. மற்றபடி வந்து காசு பணம் அதெல்லாம் வந்துட்டு Nayanthara வுக்கும் ஆர்யாவுக்கும் பிரச்சனையே கிடையாது. ஏன் அப்படின்னா Nayanthara வோட அப்பா வந்துட்டு மிகப்பெரிய பணக்காரர். அவர் சாகும் போது சொத்து எல்லாத்தையுமே Nayanthara பேருக்கு எழுதி வச்சுட்டு தான் செத்து போனாரு. அந்த சொத்தை வச்சுட்டு தான் Nayanthara வும் ஆர்யாவும் வந்துட்டு வாழ்ந்துருக்காங்க. Nayanthara வந்துட்டு இவ்வளவு பெரிய பணக்காரியா இருந்த கூட Nayanthara வை கல்யாணம் பண்ண ஆர்யா ஏன் ஐடி கம்பெனிக்கு ஒர்க்குக்கு போறாரு அப்படின்னா, Nayanthara வுக்கும் ஆர்யாவுக்கும் வந்துட்டு ஒரு சின்ன கருத்து வேறுபாடு வந்ததுல Nayanthara வந்துட்டு அவசரப்பட்டு வாயை விட்டுருவாங்க. எப்படின்னா, எங்க அப்பாவோட சொத்துல தான் நீ வந்து வாழ்ந்துட்டு இருக்க, நீ சொந்தமா நீ வந்து உழைச்சி சம்பாதிக்கிறதுக்கு உனக்கு தகுதியே இல்லை அப்படின்னு ஆர்யாட்ட வந்து Nayanthara வந்துட்டு குத்தி கட்டி பேசணும்னு அன்னையில இருந்து இன்னைய வரைக்குமே வந்துட்டு ஆர்யா வந்துட்டு தன்னந்தனியா வந்துட்டு ஐடி கம்பெனிக்கு ஒர்க்கு போயிட்டு அவர் சம்பாதிக்கிற காசுல தான் வந்துட்டு குடும்பத்தை ரன் பண்ணிட்டு இருக்காரு. Nayanthara வுக்கு வந்து Nayanthara அப்பா கொடுத்த காசை வந்துட்டு ஒரு ரூபா கூட வந்துட்டு செலவு பண்ண மாட்டாரு நம்ம ஆர்யா. அவங்களுக்கு எதுக்கு அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையா அவங்களுக்கு வந்துட்டு குழந்தை இல்லை அப்படின்றது தான். அவங்களுக்குள்ளேயே சண்டை வர வைக்கிறதா இருக்கட்டும், மற்றவங்க கிட்ட வந்து சண்டை போடுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு அந்த குழந்தை இல்லை அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தினால தான் அவங்க குடும்பத்துக்கு வந்துட்டு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. ஏன் அப்படின்னா Nayanthara வந்துட்டு வீட்டை விட்டு பெருசா எங்கேயுமே வெளியே போக மாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே தான் அடைஞ்சு கிடப்பாங்க. ஏன் Nayanthara வந்துட்டு வீட்டை விட்டு பெருசா எங்கேயும் வெளியே போக மாட்டாங்க அப்படின்னா, Nayanthara வந்துட்டு எங்கேயாச்சும் வெளியே போனாங்கன்னா அக்கம் பக்கத்துல உள்ளவங்க Nayanthara வை பார்த்து எப்படி பேசிப்பாங்கன்னா, இவ வந்து மிகப்பெரிய பணக்காரி, இவளுக்கு வந்துட்டு பணம் இருக்கிற திமிரு வந்து ஜாஸ்தி, அதனாலதான் வந்து கடவுள் வந்து இவருக்கு வந்து குழந்தை பாக்கியமே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara காதல் உழற மாதிரி வந்துட்டு நிறைய பேர் பேசுறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் Nayanthara வந்துட்டு பெருசா வீட்டை விட்டு எங்கேயுமே வெளியே போகவே மாட்டாங்க. இப்படியே அவங்க லைஃப் டிராவல் ஆகிட்டே இருக்கும்போது ஆர்யாவோட ஆஃபீஸ்ல வந்துட்டு ஒரு சின்ன பார்ட்டி அரேஞ்ச் பண்றாங்க. அந்த பார்ட்டிக்கு வந்துட்டு வந்து ஆர்யா வந்துட்டு உங்களோட ஒய்ஃபையும் இந்த பார்ட்டிக்கு வந்து நீங்க கூட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொன்ன உடனே, இல்ல இல்ல என் ஒய்ஃப் வந்து எங்கேயும் பெருசா வெளியே வர மாட்டா, அவ வந்து வீட்டுக்குள்ளே தான் இருப்பா, நான் கூப்பிட்டா இந்த பார்ட்டிக்கு வந்துட்டு அவ வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு ஆபீஸ்ல வந்து சொல்றாரு. ஆனா ஆபீஸ்ல இருக்கிறவங்களா என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீ வந்துட்டு என்ன பண்ணு ஏது பண்ணு எனக்குலாம் தெரியாதுப்பா, எப்படியாவது உன் ஒய்ஃபை வந்துட்டு நீ இங்க கூப்பிட்டு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க ஆபீஸ்ல இருந்து நம்ம ஆர்யா கிட்ட. ஆர்யா வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு Nayanthara பேசுறாங்க. இது மாதிரி வந்துட்டு என் ஆபீஸ்ல வந்து ஒரு சின்ன பார்ட்டி இருக்கு, நீ வந்து அந்த பார்ட்டிக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்யா சொல்றாரு. ஆனா Nayanthara என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல நான் வந்து வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன், வெளியே வந்தா குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விதமா பேசுவாங்க, அது எனக்கு கொஞ்சம் கேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara வந்து சொன்ன உடனே, எங்க ஆபீஸ்ல உள்ளவங்களாம் அப்படிலாம் இல்லை, எங்க ஆபீஸ்ல உள்ளவங்க எல்லாமே நல்லவங்க, நீ ஒரு வாட்டி எங்க ஆபீஸுக்கு வந்து எங்க ஆபீஸ்ல உள்ளவங்களோட பழகி பாரு, அப்புறமேட்டு உ- உனக்கே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்யா வந்து Nayanthara சொன்னோடனே Nayanthara வும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்ட்டிக்கு வர சம்மதிக்கிறாங்க. Nayanthara வும் ஆர்யாவும் கிளம்பி அந்த பார்ட்டிக்கு போறாங்க. ஜாலியா அந்த பார்ட்டியில வந்து சந்தோஷமா வந்துட்டு வைப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே அந்த பார்ட்டி நடந்துகிட்டே இருக்கும்போது Nayanthara வந்துட்டு ஒரு பொண்ணு வந்து பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அஞ்சு வருஷமா உனக்கு குழந்தை பாக்கியமே இல்லையாமே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து Nayanthara கேட்டோடனே Nayanthara வந்து அதுக்கு சொல்றாங்க, ஆமா எனக்கு வந்துட்டு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது, குழந்தை பாக்கியம் எனக்கு இல்ல. இந்த உலகத்துல வந்துட்டு என்கிட்ட எல்லாமே இருக்கு, காசு இருக்கு, பணம் இருக்கு, சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, எல்லாமே இருக்கு. எல்லாமே இருந்தும் கூட எனக்கு வந்துட்டு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்றதுதான் அந்த கடவுள் வந்து என்னை சோதிக்கிறாரு. எத்தனையோ டாக்டர்கிட்ட போயிட்டு நான் என்னென்னமோ ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து பார்த்துட்டேன், இருந்தாலுமே எனக்கு குழந்தை பாக்கியம் வந்துட்டு அமைய மாட்டுது. மிகப்பெரிய டாக்டர் ஒருத்தரே சொல்லிட்டாரு எனக்கு வந்துட்டு குழந்தை பெத்துக்கிறதுக்கு தகுதியே இல்லாத பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் வந்து என் மனசு வந்து ரொம்ப வலிக்குது. நான் எல்லா கோயிலுக்கும் நான் போயிட்டு வந்துட்டேன், எனக்கு வந்து குழந்தை பாக்கியமே இன்னும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara வந்துட்டு அந்த பொண்ணுகிட்ட சொல்றாங்க. யார் யாருக்கு என்னென்ன அமையுமோ அதுதான் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க. குழந்தை பாக்கியம் இல்லைன்னா என்ன, நான் வந்துட்டு என் ஹஸ்பண்டே இப்போ குழந்தைய பார்க்க ஆரம்பிக்கிறேன், எங்களுக்குள்ள இப்போ நல்ல பாண்டிங் ஏற்பட்டிருக்கு. நான் வந்துட்டு என் ஹஸ்பண்டை வந்துட்டு ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி வந்துட்டு திட்டினதுனால தான் அவர் வந்து இந்த ஆபீஸ்க்கே வேலைக்கே வந்தாரு. இதுக்கப்புறம் நான் வந்துட்டு என் ஹஸ்பண்டே வந்து ஒரு குழந்தையா நினைச்சு அவரு கூட வந்துட்டு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara வந்துட்டு அந்த பொண்ணுகிட்ட சொல்றாங்க. பட் அந்த பொண்ணு அதுக்கு உனக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை, அதனால வந்து நீ எத்தனையோ டாக்டரை போய் பார்த்திருப்ப, எத்தனையோ கோயிலை போய் பார்த்திருப்ப, நான் சொல்ற ஒரு சாமியாரை போய் பாரு, அந்த சாமியாரு நினைச்சாருன்னா அடுத்த ஆறே மாசத்துல உனக்கு வந்து குழந்தை பாக்கியம் உண்டாகும், அடுத்த ஒரு வருஷத்துலயே உன் கையில ஒரு குழந்தை இருக்கும், அதுவும் உன் குழந்தையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொன்ன உடனே Nayanthara வந்து என்ன லூஸ் மாதிரி வளர்றேன், நான் வந்துட்டு எவ்வளவு பெரிய பெரிய கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன், எவ்வளவு பெரிய பெரிய டாக்டர்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டேன், எனக்கு வந்து குழந்தை பிறக்கிறது வந்து சாத்தியமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அந்த சாமியார் நினைச்சா எனக்கு வந்து குழந்தை பிறந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara வந்து அந்த பொண்ணுகிட்ட கேட்கும்போது அந்த பொண்ணு அதுக்கு சொல்றாங்க, வாழ்க்கையில வந்துட்டு நீ எவ்வளவு பேரை நம்பியிருப்ப, என்ன இந்த ஒரு விஷயத்துல நம்பி பாரு, அந்த சாமியாரை போயிட்டு ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துட்டுனா உனக்கு குழந்தை பிறக்கலைன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள என்னை வந்துட்டு சாவணும்னு சொன்னா கூட நான் செத்து போயிடுறேன், சப்போஸ் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா எனக்கு வந்து உன்னால முடிஞ்சதை ஏதாவது செஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து Nayanthara வந்து அந்த சாமியாரோட அட்ரஸை கொடுத்துட்டு போயிடுறாங்க. Nayanthara வந்துட்டு அந்த சாமியாரோட அட்ரஸை வாங்கி பாக்குறாங்க. பார்த்துட்டு அவங்க மண்டைக்குள்ள ஒன்னே ஒன்று தான் ஓடிக்கிட்டே இருக்கு. லாஸ்டா ஃபைனலா நம்ம எவ்வளவு பெரிய டாக்டரை போய் பார்த்துட்டு வந்துட்டு எவ்வளவு பெரிய கோயிலை போய் பார்த்துட்டு வந்துட்டு எதுவுமே நம்மளுக்கு செட் ஆகல, இந்த சாமியார்கிட்ட போயிட்டு நம்மளுக்கு குழந்தை வரத்தை கேட்டு பார்ப்போம், அந்த சாமியாரால கொடுக்க முடியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா அந்த சாமியார்கிட்ட ஒரு வாட்டி போய் கேட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க நம்ம Nayanthara. அப்படியே அந்த பார்ட்டி வந்து முடியுது. நம்ம ஆர்யாவும் Nayanthara வும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே Nayanthara வந்துட்டு ஆர்யாட்ட சொல்றாங்க, இது மாதிரி வந்து நான் பார்ட்டியில ஒரு பொண்ணை பார்த்தேன், அந்த பொண்ணு வந்துட்டு எனக்கு இந்த அட்ரஸ் கொடுத்து இந்த சாமியார் போய் பார்த்தா நமக்கு வந்து குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து சொன்னுச்சு, இதை பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஆர்யாட்ட வந்துட்டு ஆர்யாவோட ஒப்பீனியன் கேட்கும் போது ஆர்யா வந்து என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் வந்துட்டு சாத்தியமே இல்லை, நீ வந்து குழந்தை பெத்துக்கிறதுக்கு தகுதியே இல்லைன்னு மிகப்பெரிய டாக்டரே சொல்லிட்டாரு, சும்மா சாமியார் கீமியார் நம்பிட்டு கிடக்காத அப்படின்னு சொல்லிட்டு போய் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்யா வந்துட்டு போயிடுறாரு. பட் Nayanthara வந்துட்டு அதை விடுற மாதிரி இல்லை. கண்டிப்பா என்ன ஆனாலும் சரிதான், என்ன எது எப்படி போனாலும் சரிதான், அந்த சாமியாரை போயிட்டு நம்ம ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடணும். Nayanthara வுக்கு வந்துட்டு குழந்தை வேணும்னு சொல்லிட்டு ஏன் அவ்வளவு ஆசை அப்படின்னா, அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை வேணும்ன்றது ஒரு பக்கம் இருந்தா கூட அவங்கள வந்துட்டு மூஞ்சிக்கு நேரா கிண்டல் பண்ணவங்கள்ட்ட எல்லாம் இதுதான் என் குழந்தை, எனக்கும் குழந்தை பாக்கியம் இருக்கு, என் குழந்தை இது, நான் என் வயிற்றுலேருந்து பிறந்த குழந்தை இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்துட்டு கேவலமா பேசுனவங்க முன்னாடி எல்லாம் கரிய பூசணும் அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara வுக்கு வந்துட்டு ரொம்ப நாளாவே மனசுக்குள்ள இருக்கிற ஒரு ஆசை. அந்த ஆசையெல்லாம் வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு Nayanthara வந்துட்டு அந்த அட்ரஸ் எடுத்துட்டு அந்த சாமியாரை பார்க்க போறாங்க. போயிட்டு அந்த சாமியாரை பார்த்தா அந்த சாமியார் வந்து ரொம்ப வந்துட்டு பழங்காலத்து சாமியார் மாதிரி இருக்காரு. எப்படி சொல்றதுன்னா, அவ அந்த சாமியாருக்கு வந்துட்டு ஒரு நூறு நூத்தி ஐம்பது வயசு இருக்கும் போல் இருக்கு. அந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப ஒல்லியா ரொம்ப வந்துட்டு மோசமான ஒரு நிலைமையில தான் இருந்துட்டு இருக்காரு அந்த சாமியார். அந்த சாமியார்கிட்ட போய் வந்துட்டு Nayanthara உட்காந்த உடனே, வாமா அஞ்சு வருஷமா உனக்கு குழந்தை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara வை பத்திட்டு எல்லாமே சொல்றாங்க. Nayanthara வோட அப்பா வந்துட்டு எப்படி இறந்து போனாரு, Nayanthara வுக்கு வந்துட்டு ஹஸ்பண்ட் எப்படி லவ் பண்ணீங்க, எப்படி கல்யாணம் பண்ணீங்க, இப்ப எப்படி வாழறீங்க, எல்லாமே அந்த சாமியார் வந்துட்டு அந்த Nayanthara ட்ட சொன்ன உடனே Nayanthara வந்து மனசுக்குள்ள, ஆகா இந்த சாமியார் உண்மையாலுமே வந்து சக்தி வாய்ந்தவர் தான், இந்த சாமியார் நினைச்சாருன்னா நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு அந்த சாமியார்கிட்ட, சாமி இந்த உலகத்துல வந்துட்டு என்கிட்ட எல்லாமே இருக்கு, குழந்தை பாக்கியம் மட்டும் எனக்கு உருவாக்கி தந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நான் இந்த உலகத்துல மிகப்பெரிய கோயிலே கட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara வந்துட்டு அந்த சாமியார்கிட்ட சொல்றாங்க. சாமியார் வந்துட்டு சிரிச்சுக்கிட்டு, எனக்கு நீ வந்துட்டு கோயில்லாம் கட்டி தர வேணாமா, கண்டிப்பா உனக்குன்னு இந்த உலகத்துல ஒரு குழந்தை இருக்குமா, அது உன் வயித்துல தான் பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ற பரிகாரத்தை மட்டும் நீ செய்யணும், ஆனா உனக்கு ஓகே வேணா அந்த சாமியார் வந்து Nayanthara ட்ட கேட்கறாங்க. Nayanthara வந்து என்ன பரிகாரமா இருந்தாலும் கொடுங்க சாமி, நான் கண்டிப்பா அதை செய்யறேன் அப்படின்னு சொல்றாங்க. Nayanthara வுக்கு வந்துட்டு அந்த சாமியார் என்ன பரிகாரம் சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பொணங்கள் இருக்கு இல்லையா, பொணத்தோட மாமிசத்தை வந்துட்டு கரெக்டா நீ நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு நாள் விடாம பதினாறு நாள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொணத்தோட மாமிசத்தை வந்து Nayanthara கையில கொடுக்குறாரு. அந்த பொணத்தோட மாமிசமே வந்துட்டு ஒரு மாதிரி வயித்தை கொமட்டுற மாதிரி இருக்கு. சாமி என்ன சாமி, ஏதோ பரிகாரம்னா கோயிலுக்கு போகணும், தேங்காய் உடைக்கணும், விளக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்கன்னு பார்த்தா பொணத்தெல்லாம் திங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara கேட்குறாங்க. அதுக்கு அந்த சாமியார் சொல்றாரு, உனக்கு குழந்தை வேணும்ல, எந்த ஒரு விஷயமே இந்த உலகத்துல சுலபமா கிடைச்சிடாதுமா, பதினாறு நாள் இந்த பொணத்தோட மாமிசத்தை நீ தின்னனா உனக்கு அடுத்த பதினாறு நாள்ல ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், இல்லை அப்படின்னா உன் வாழ்நாள்ல குழந்தைன்ற ஒரு வார்த்தை உன் வாழ்க்கையிலே இல்லாம போயிடும், இதுக்கப்புறம் உன் இஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் ஏஞ்சி போயிடுறாரு. Nayanthara வந்துட்டு அங்கேயே உட்காந்துட்டு அந்த பொணத்தோட மாமிசத்தை கையில வச்சுட்டு என்ன யோசிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு இந்த உலகத்துல எல்லாமே இருக்கு, இந்த பொணத்தை நம்ம தின்றது மூலியமா நம்மளுக்கு கண்டிப்பா குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னா இந்த பொணத்தோட மாமிசத்தை தின்றதுக்கும் நான் தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara வந்துட்டு முடிவெடுத்து வீட்டுக்கு கிளம்பி அந்த பொணத்தோட மாமிசத்தை எடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனா இதெல்லாம் வந்துட்டு ஆர்யாட்ட சொல்லாம மறைச்சிடறாங்க. இந்த மாதிரி ஒரு பரிகாரம் நான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஆர்யாட்ட வந்துட்டு பெருசா சொல்லல. ஆர்யாட்ட வந்துட்டு அந்த சாமியாரை பத்தி என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சாமியார் வந்துட்டு இன்னும் ஒரு பதினாறு நாள் இருபது நாள்ல நம்மளுக்கு நல்ல செய்தி வரும்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்யாட்ட வந்து Nayanthara சொல்றாங்க. ஆர்யா வந்துட்டு எல்லா சாமியாரும் சொல்றது தானே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. பட் Nayanthara அன்னையிலேருந்து அடுத்த பதினாறு நாளைக்கு கரெக்டாக நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஏஞ்சி ஏஞ்சி அந்த பொணத்தோட மாமிசத்தை ரொம்ப கேவலமான டேஸ்டாக இருந்தால் கூட தனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்ற ஒரு ஆசையில் அந்த மாமிசத்தை தின்ன ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த பதினாறு நாள் அந்த சாமியார் சொன்னபடியே அடுத்த பதினாறு நாள் அந்த மாமிசத்தை தொடர்ந்து திங்கிறாங்க. அவங்களுக்கு பிரெக்னன்ட்டுன்ற பாசிட்டிவ் வருது. Nayanthara வந்துட்டு பிரெக்னன்ட் ஆகுறாங்க. Nayanthara வுக்கு வந்துட்டு மிகப்பெரிய சந்தோஷமாயிடுது, நம்ம வந்து பிரெக்னன்ட் ஆயிட்டோம். எப்படி சொல்றதுன்னா, இந்த உலகத்திலே இப்ப யார் சந்தோஷமா இருக்கான்னு கேட்டா Nayanthara தான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா சொல்லிடலாம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோட உச்ச கட்டத்துக்கு போயிடுறாங்க நம்ம Nayanthara. ஆர்யா கிரி எல்லாமே மிகப்பெரிய பார்ட்டிலாம் வைக்கிறாங்க. அந்த சாமியாரை ஓடி போய் Nayanthara பாக்குறாங்க. அந்த சாமியார் அங்க இல்ல, சாமியார் வந்துட்டு வெளியூர் போயிட்டாரு, எங்கேயோ போயிட்டாரு, ஒரு பத்து நாள் ஆளே வரல அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara அங்க உள்ளவங்க எல்லாமே சொல்றாங்க. Nayanthara வந்துட்டு அந்த சாமியாரோட அட்ரஸ் கொடுத்துச்சு இல்லையா ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை போய் பாக்குறாங்க. அந்த பொண்ணு வந்துட்டு வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க பத்து நாளைக்கு முன்னாடியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வீட்டுக்கு பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் சொல்றாங்க. ஓகே, ரெண்டு பேரும் வந்துட்டு எங்க போனாலும் சந்தோஷமா இருக்கணும், அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு என் வாழ்க்கையில மிகப்பெரிய எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara வந்து நினைச்சுக்கிட்டு மிகப்பெரிய சந்தோஷத்துல வாழ்ந்துருக்காங்க. டெய்லி வந்துட்டு குழந்தை ஆரோக்கியத்துக்காக கரெக்டான ஃபுட்டா இருக்கட்டும், கரெக்டா எக்ஸசைஸா இருக்கட்டும், எல்லாமே பண்ணிட்டு தன் குழந்தை வந்து ஆரோக்கியமா பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara வந்து நிறைய வேலை செய்யறாங்க. நிறைய அதுக்காக வந்துட்டு ஹார்ட் ஒர்க் பண்றாங்க அந்த குழந்தைக்காக. அடுத்த ஒன்பது மாசம் கழிச்சு Nayanthara வுக்கு வந்துட்டு குழந்தை பிறக்கிற டேட் வந்து நெருங்கிடுது. ஒன்பது மாசத்துல ஏன் Nayanthara வுக்கு வந்துட்டு குழந்தை பிறக்கிற டேட் வந்து நெருங்கிடுதுன்னு பாத்தீங்கன்னா, டாக்டரே வந்து ஆச்சரியமா வந்துட்டு Nayanthara சொல்றாங்க. எப்படின்னா, சராசரியா ஒரு குழந்தை பிறக்கிறது ஒரு பதினோரு மாசம் ஒரு பன்னெண்டு மாசம் ஆகும். ஆனா உங்க குழந்தை வந்துட்டு வயிற்றுக்குள்ளே கொஞ்சம் சீக்கிரமா வளர்ந்த மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு எங்களுக்கு. ஒரு எட்டரை மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ளே வந்துட்டு குழந்தை பிறக்கிற டேட்டே உங்களுக்கு வந்துருச்சு மேடம் அப்படின்னு சொன்னோடனே Nayanthara என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து குழந்தை ஆரோக்கியத்துக்காக வந்துட்டு நிறைய ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கட்டும், ஒரு எக்ஸசைஸாக இருக்கட்டும், எல்லாமே கரெக்டாக பண்ணதுனால தான் என் குழந்தை இவ்வளோ சீக்கிரமாக எனக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara வந்துட்டு அந்த டாக்டர்கிட்ட சொன்னோடனே டாக்டர் வந்துட்டு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம எட்டரை மாசத்துலேயே Nayanthara வுக்கு வந்துட்டு குழந்தை பிறக்குது, ஆம்பளை குழந்தை பிறக்குது. மிகப்பெரிய சந்தோஷத்துக்கு போயிடுறாங்க. குழந்தைய கையில தூக்கிக்கிட்டு Nayanthara வந்துட்டு அவங்கள யார் யாரெல்லாம் வந்துட்டு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணாங்களோ அவங்க எல்லாத்துக்கிட்டையுமே போயிட்டு இதுதான் என் குழந்தை, இதுதான் என் குழந்தை, இது வந்து என் வயிற்றுலேருந்து பிறந்த குழந்தை, என் குழந்தை பார்த்தீங்களா என்ன மாதிரியே இருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டையுமே போயிட்டு மற்றவங்க முன்னாடி பெருமைப்பட்டுக்கிறதா இருக்கட்டும் எல்லாமே வந்துட்டு மிகப்பெரிய சந்தோஷத்துல இருக்காங்க நம்ம Nayanthara. ஆனா அந்த குழந்தை பிறந்த உடனே நம்மளோட எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போச்சுன்னு ஆர்யாவும் Nayanthara வும் நினைக்கிறாங்க. ஆனா அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தே வருது. என்ன ஆபத்துன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தையோட வளர்ச்சி மற்ற பசங்களோட வந்துட்டு ரொம்ப அதிகமாகவே இருக்கு. எப்படி சொல்றதுன்னா, ஒரு நாலு அஞ்சு மாசத்துலேயே வந்துட்டு அந்த குழந்தை வந்துட்டு ஃபாஸ்ட்டாக நடக்க ஆரம்பிக்குது. எப்படி சொல்றதுன்னா, மற்ற பசங்களோட ரொம்ப வந்து ஆக்டிவிட்டி அதிகமாகவே அந்த Nayanthara வோட குழந்தைக்கு இருக்கு. மற்ற பசங்களோட நம்ம வந்து ஹெல்த்தியான ஃபுட்டாக வந்து சாப்பிட்டு ஹெல்த்தியான ஃபுட்டாக தானே நம்ம நம்ம குழந்தைக்கு கொடுக்குறோம், அதனால தான் இந்த வளர்ச்சி இருக்கும் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு வந்துட்டு திடீர்னு ஒரு நாள் சளி பிடிச்சிருது. சளி பிடிச்ச உடனே Nayanthara வந்து பதறி போயிடுறாங்க. ஏன் அப்படின்னா, உங்களோட உசிரே அந்த குழந்தை தானே, அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு சின்ன இது வந்துச்சுனாலும் உடனே பதறி போயிடுவாங்க நம்ம Nayanthara. அந்த குழந்தைய கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இது மாதிரி செக்அப் பண்றாங்க. செக்அப் பண்ணி பார்த்தா டாக்டர் வந்து என்ன சொல்றாருன்னா, இவனோட ஸ்கின்னுலாம் வந்துட்டு ஒரு குழந்தையோட ஸ்கின்னு மாதிரியே இல்லை, வெளி தோற்றத்துக்கு தான் இவன் ஒரு குழந்தையா தெரிகிறான், உள்ள வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்துட்டு இவன் ஒரு ஹியூமனே இல்லாத மாதிரி எனக்கு தோணுது. Nayanthara ட்ட வந்து அந்த டாக்டர் வந்து சொல்றாரு. என்ன டாக்டர் சொல்றீங்க, என் குழந்தை நல்லா தானே இருக்கான், மற்ற பசங்களை மாதிரி தான் இருக்கான், என்ன ஹியூமனே இல்லை மனிதனே இல்லைன்னு சொல்றீங்க, என்ன டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara வந்துட்டு அந்த டாக்டர்கிட்டே சண்டைக்கு போறாங்க. இல்லம்மா என் மனசுல பட்டது சொன்னம்மா, நான் செக்அப் பண்ணி பார்த்துல சொன்னேன், இவனுக்கு சளி பிடிச்சிருந்தானே இட்டு வந்தீங்க, இப்போ வந்து பாருங்க இவனுக்கு சளியெல்லாம் பிடிக்கல, நார்மல் ஆயிட்டான் இவன், இவன் வந்துட்டு அதான் மற்ற பசங்களோட ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கான் மேடம், என்னன்னு பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara ட்ட வந்துட்டு அந்த டாக்டர் சொல்றாரு. அந்த குழந்தைய கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க நம்ம Nayanthara. டாக்டர்கிட்ட போயிட்டு Nayanthara வும் Nayanthara குழந்தை வந்து வீட்டுக்கு வந்த உடனே Nayanthara வுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. என்ன ஃபோனுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்யா ஃபோன் பண்றாரு. ஆர்யா ஃபோன் பண்ணி, இன்னைக்கு வந்து என் ஆஃபீஸ்ல வந்து நைட் டியூட்டி இருக்கு, நீ வந்துட்டு தனியாக தான் இருக்கணும் வீட்டில், பார்த்து பத்திரமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara ட்ட வந்துட்டு ஆர்யா ஃபோன் பேசிட்டு வச்சிடறாரு. அன்னைக்கு நைட்டு ஒரு விஷயம் நடக்குது. வெளியே வந்து ஒரே சத்தமா இருக்கு. என்னடா சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் Nayanthara வந்துட்டு வெளியே போய் பாக்குறாங்க. வெளியே போய் பார்த்தா நிறைய நாய்கள் செத்து கிடக்குது, நிறைய கோழிகள் செத்து கிடக்குது, இதெல்லாம் யாரா தூக்கிட்டு வந்து நம்ம வீட்டு வாசல்ல போட்டது அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara வந்துட்டு அதெல்லாம் பார்த்துட்டு உடனே ரொம்ப நாறுது Nayanthara வுக்கு. ரொம்ப கும்பிட்டுக்கிட்டு போயிட்டு பக்கத்துல இருக்கிற சில பேரை வந்து கூப்பிட்டு நம்மளை வீட்டை சுத்தி பார்த்தா வெறும் நாய், வெறும் கோழி, அணில், என்னென்ன விலங்குகள் இருக்குமோ அந்த விலங்குகள் எல்லாமே பாதி பாதி தின்ன முறையில வந்துட்டு நிறைய அவங்க வீட்டை சுத்தி கிடக்கு. அப்பதான் Nayanthara வே அதெல்லாம் பாக்குறாங்க. Nayanthara வுக்கு ஒண்ணுமே புரியல. அக்கம் பக்கம்லாம் வந்துட்டு எல்லாத்தையுமே கிளீன் பண்ணி ஒரு வண்டியில ஏத்துறாங்க. என்ன இவ்வளவு நாய் இவ்வளவு கோழி எல்லாம் அழுகி போன நிலைமையில கிடக்கு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara வந்து என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஏதோ ஒரு அனிமல்ஸ் வந்து தின்ன முடியாம நம்ம வீட்டு வாசல்ல வந்து போட்டு போயிடுச்சு போல் இருக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara வந்து அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. வீட்டுக்குள்ள போயிட்டு அவங்க குழந்தைகிட்ட, இன்னைக்கு அப்பா வீட்டுக்கு வரலடா செல்லம், நீனும் நானும் தனியா தான் தூங்கணும், நம்ம வந்து சீக்கிரமா படுத்து தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையும் Nayanthara வும் படுத்து தூங்குறாங்க. நைட்டு ஒரு மணிக்கு கரெக்டா வீட்டுக்குள்ள ஒரே சத்தமா கேக்குது. யாரோ எதையோ சாப்பிட்ற சவுண்டு அதிகமா கடிச்சு மெல்ற மாதிரி Nayanthara காதுல விழுந்தோடனே Nayanthara வந்து டக்குன்னு முழிச்சுக்கிறாங்க. என்னடா இது, வீட்டுக்குள்ளே மோந்து பாக்குறாங்க, வீட்டுக்குள்ளே ஒரு பேட்ஸ்மேன் அடிக்குது, ஏதோ சவுண்டு வேற கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara வந்து கொஞ்சம் பயந்து போறாங்க. எங்கடா நம்ம குழந்தைன்னு பார்த்தா குழந்தைய அங்க காணும். குழந்தைய காணணும்னு பதறி போயிடுறாங்க. எங்கடா நம்ம குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லா போய் தேடுறாங்க, எங்கேயுமே இல்லை. கடைசியா கிச்சன்ல இருந்து ஒரு சவுண்டு வந்துகிட்டே இருக்கு. என்ன சவுண்ட் அப்படின்னா, யாரோ எதையோ திங்கிற மாதிரி, கறியை கடிச்சு மெல்ற மாதிரி, எலும்பு உடைச்சு திங்கிற மாதிரி ஒரு சவுண்டு வருது. யாரா இது அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara மெதுவா அந்த கிச்சனுக்கு போய் பார்த்தா Nayanthara வயிற்றுலேருந்து பிறந்த அந்த குழந்தை ஒரு மிகப்பெரிய காட்டு பன்றியை வச்சுக்கிட்டு தின்னுகிட்டு இருக்கு. அதை பார்த்த உடனே Nayanthara வோட மூச்சை நின்று போயிடுது. என்னடா இது, வெறும் குழந்தை பிறந்து வெறும் ஆறு மாசம் தான் ஆகுது, இவ்வளவு பெரிய காட்டு பன்றியை இவன் வந்து இங்கேருந்து எடுத்து வந்து திங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் Nayanthara ஒண்ணு யோசிக்கிறாங்க. இவன் வந்துட்டு அந்த டாக்டர் சொன்ன மாதிரி ஒரு குழந்தையே கிடையாது, இவன் வந்துட்டு ஒரு சைத்தான் குழந்தை. இந்த சாமியாரை வந்துட்டு நம்மளை ஏமாத்தி எதையோ நம்மளை சாப்பிட சொல்லி நம்ம வயிற்றுக்குள்ள இருந்து ஒரு சைத்தான் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவனை இப்படியே விட்டா செட் ஆகாது, இவன் இன்னைக்கு வந்துட்டு மிருகத்தை தின்னுவான், நாளைக்கு வந்து மனிதனே தின்னுவான் அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara வந்துட்டு அந்த குழந்தையை கொல்லலான்னு முடிவு எடுத்துறாங்க. அந்த குழந்தையை கொல்லலான்னு சொல்லிட்டு நைஸா அந்த குழந்தை கிட்ட நெருங்கி போகும்போது ஒரு கோடாலை எடுத்துக்கிட்டு அந்த குழந்தை ஏஞ்சி நின்று என்னையே கொல்ல போறியா, இத்தனை மாசமா நீ என்னை பாசமா வளர்க்குறேன்னு நினைச்சேன், ஆனா என்னையே இப்படி கொல்லலான்னு முடிவு பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வந்து Nayanthara ட்ட பேசணுன்னே Nayanthara வந்துட்டு நீ யாரு ஃபர்ஸ்ட் அதை சொல்லு, எனக்கு தலையை வெடிச்சிரும் போல் இருக்கு, நீ என் குழந்தையே இல்லை, நீ வந்து ஒரு சைத்தான், ஒரு குழந்தை வந்துட்டு இந்த மாதிரி மிருகத்தெல்லாம் தின்னாது, நீ வந்துட்டு ஒரு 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 சைத்தான் குழந்தை, நீ வந்துட்டு யாரு ஃபர்ஸ்ட், நீ வந்துட்டு எப் எப்படி நீ வந்து என் வயிற்றுலேருந்து பிறந்த அதை ஃபர்ஸ்ட் சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே அந்த குழந்தை அதுக்கு அந்த பார்ட்டிக்கு வந்த பொண்ணும் நான் தான், அந்த சாமியாரும் நான் தான், அந்த மாமிசத்தை நான் உன்கிட்ட கொடுத்து சாப்பிட சொன்னதுனால தான் அந்த மாமிசத்தை மூலியமா தான் ஒரு குழந்தையா உருவெடுத்து இந்த உலகத்துல பிறந்திருக்கேன். உன்னை ஏமாத்தி அந்த மாமிசத்தை சாப்பிட வச்சு உன் மூலியமா உயிரோட பிறக்கிறது தான் என்னோட பிளானு. பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சூனியக்காரி வந்துட்டு என்னை வந்து அந்த மாமிசத்துல வந்துட்டு ஒரு ஒரு சிறை கைதியா வந்து என்னை வச்சு என்னை வந்துட்டு ஒரு நிறைய மந்திரங்கள்லாம் போட்டு என்னை அடைச்சு வச்சுட்டாங்க. நான் அதுல இருந்து வெளியே வர்றதுக்காக தான் உன்னை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இத்தனை நாள் நான் உன்னை கொல்லாம உயிரோட விட்டு வச்சிருந்ததுக்கு காரணமும் அதுதான். எனக்கு வந்துட்டு நீ உயிர் கொடுத்தியே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து உன்னை உயிரோட விட்டு வச்சிருந்தேன். ஆனா இதுக்கப்புறம் நான் உன்னை உயிரோட விட போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara வை வந்துட்டு அந்த குழந்தை கொல்றதுக்கு துரத்துது. Nayanthara வந்துட்டு அந்த ஊடு ஃபுல்லா எங்கெங்கேயோ ஓடி ஒளிஞ்சிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ஓடி ஒழிய முடியாம Nayanthara வந்துட்டு அந்த குழந்தை பிடிச்சிருது. Nayanthara வை காலை அந்த குழந்தை கடிச்சு மின்னுருது. Nayanthara வோட காலு துண்டா போயிடுது. Nayanthara வுக்கு வந்துட்டு என்ன பண்றதுனே தெரியல. ரத்த வெள்ளத்துல வந்து மூழ்கி கிடக்குறாங்க நம்ம Nayanthara. ஆனா Nayanthara கையில ஒரு கோடாலி இருக்கு. அந்த கோடாலை எடுத்து அந்த குழந்தையோட மண்டையை வெட்டி அதுக்குள்ள இருக்கிற மூளை வந்து தனியா பிச்சு கசக்கி போட்டுறாங்க நம்ம Nayanthara. அந்த சைத்தான் குழந்தை Nayanthara வீட்டு உள்ளேயே இறந்து போயிடுது. இப்பதான் நம்ம Nayanthara ஒரு விஷயம் யோசிக்கிறாங்க, நம்மளுக்கு வந்து குழந்தை பிறக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் நம்ம கவலைப்படவே கூடாது, இதுக்கப்புறம் நம்ம எங்கேயும் போயிட்டு எந்த சாமியார்ட்டையும் போயிட்டு நம்ம வந்துட்டு குழந்தை பிறக்கிறதுக்கு இந்த மாதிரி பணத்தோட கறியை தின்றது இந்த மாதிரி வேலைலாம் வச்சுக்க கூடாது. அந்த மாதிரி ஒரு குழந்தை நம்ம வயிற்றுலேருந்து பிறந்துச்சுன்னா அது வந்து குழந்தையே கிடையாது, அது வந்து தீய சக்தியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. ஆர்யா அங்கேருந்து வந்து பார்த்து வீடே வந்துட்டு நிறைய ரத்த வெள்ளத்துல மூழ்கி கிடக்கு, என்ன இதெல்லாம் அப்படின்னு சொன்னோடனே ஆர்யாட்ட Nayanthara நடந்ததெல்லாம் எடுத்து சொல்றாங்க. ஆர்யாவும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட லைஃபை பழைய மாதிரியே வாழ ஆரம்பிக்கிறாங்க. Nayanthara திரும்பவும் பிரெக்னென்ட் ஆகுறாங்க. எந்த ஒரு பரிகாரமும் செய்யாம எந்த ஒரு இல்லீகலான வேலையும் செய்யாம Nayanthara வந்துட்டு உண்மையாலுமே பிரெக்னென்ட் ஆன உடனே Nayanthara வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. Nayanthara, ஆர்யா, அந்த குழந்தை அவங்களோட வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமா வந்திருக்காங்க. இங்கேயே இந்த ஸ்டோரி முடிவுக்கு வருது. இந்த ஸ்டோரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இதே போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மூவி ஸ்டோரிலாம் நீங்க கேட்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye, love you, take care.